வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு. வடக்கு மாகாண வேலையற்ற பட்டதாரிகள் ஒன்றியத்தின் ஏற்பாட்டில் யாழில் நேற்று கவனஈர்ப்பு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டுள்ளது. வேலையற்ற பட்டதாரிகளுக்கு அரசு நியமனத்தினை வழங்குமாறு வலியுறுத்தியே இப்போராட்டம் இடம்பெற்றுள்ளது. போராட்டத்தில் வடக்கு மாகாணத்தை சேர்ந்த ஏராளமான வேலையற்ற பட்டதாரிகள் கலந்து கொண்டிருந்தனர். எதிர்வரும் பெரும்போகத்திற்காக அரிசி இருப்புகளை பராமரிக்க அரசாங்கம் திட்டமிட்டுள்ளதால் மீண்டும் அரிசி தட்டுப்பாடு ஏற்படாது என்று ஜனாதிபதி anurakumara dissanayake தெரிவித்துள்ளார். ஹொரணை பகுதியில் நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே ஜனாதிபதி இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அரசாங்க ஊழியர்கள், பல்கலைக்கழக மாணவர்கள், மாற்றுத்திறனாளிகள் உள்ளிட்ட பல தரப்பினருக்கும் நிவாரணம் வழங்க திட்டமிட்டுள்ளதாக ஜனாதிபதி இதன்போது குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் குருநகர் பகுதியில் 108 கிலோ கேரள கஞ்சாவுடன் 4 பேர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட நபர்கள் குருநகரை சேர்ந்த இருவர் மற்றும் பூநகரி மன்னாரை சேர்ந்த தலா ஒருவர் என போலீசார் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாண மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவு போலீசாரால் கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கிரான் பிரதேச செயலக பிரிவில் புலி பாய்ந்த கல்பாதை நீர்மட்டம் உயர்ந்து இருப்பதால் குறித்த பாதையூடான போக்குவரத்து தடை செய்யப்பட்டுள்ளது. தொடர்ச்சியாக பெய்து வரும் மழையால் மாவட்டத்தின் குளங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதனால் வெள்ளம் ஏற்பட்டுள்ளது. அத்துடன் கிரான் பிரதேச செயலக பிரிவின் குடும்பிமலை, புலி பாய்ந்த கல், திகிலிவெட்டை, கோராவெளி, பெண்டிகல் சேனை, சாராவளி, முருத்தானை போன்ற கிராமங்கள் உட்பட பல்வேறு கிராம சேவகர் பிரிவுகளில் வாழும் மக்களின் அன்றாட இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி ராமநாதபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாயவனூர் பகுதியில் உறவினர் வீட்டில் தங்க நகைகளை கொள்ளையிட்ட சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இச்சம்பவம் கடந்த 5ஆம் திகதி வீட்டில் உறவினர் இல்லாத சமயத்தில் 12.5 பவுன் தங்க நகைகள் கொள்ளையிடப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக ராமநாதபுரம் போலீசாருக்கு வழங்கப்பட்ட தகவலுக்கு அமைவாக கடந்த 12ஆம் திகதி சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரிடம் இருந்து வெறுமனே 8 பவுன் தங்க நகைகள் மீட்கப்பட்டுள்ளது. சீன அரசாங்கத்தினால் பாடசாலை மாணவர்களுக்கு இலவசமாக வழங்கப்பட்ட சீருடை துணிகள் கிளிநொச்சி பாடசாலை மாணவர்களுக்கு வழங்குவதற்கென கிளிநொச்சியில் உள்ள 4 கோட்டங்களுக்கு கொண்டு வரப்பட்டுள்ளன. மேலும் சீருடை துணிகள் நேற்று பாடசாலை அதிபர்களிடம் கையளிக்கப்பட்டுள்ளது. முதலாம் தரத்தில் ஒரு மாணவரை சேர்ப்பதற்காக 10 சீமந்து மூட்டைகளுக்கு 18,520 ரூபாய் லஞ்சம் பெற்ற சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட பாடசாலை அதிபரை எதிர்வரும் 31ஆம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்ட பண்டாரவளை பிரதேசத்தில் உள்ள ஒரு பாடசாலையின் அதிபர் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இலங்கையில் குற்றங்களை செய்தமைக்காக போலீசாரால் தேடப்பட்டு வந்த பாரிய குற்ற கும்பலை சேர்ந்த 4 உறுப்பினர்களை இன்டர்போல் அதிகாரிகள் கைது செய்துள்ளனர். துபாய் மற்றும் 3 நாடுகளில் வைத்து அவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். பாதுகாப்பு காரணங்களுக்காக அவர்களின் பெயர்களை வெளியிடாமல் இருக்க பாதுகாப்பு படையினரும் நடவடிக்கை எடுத்துள்ளனர். யாழ்ப்பாணம் வல்வெட்டித்துறை போலீசாரால் விசாரணைக்காக அழைத்து செல்லப்பட்ட குடும்பஸ்தர் போலீஸ் நிலையத்தில் உயிரிழந்துள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. 49 வயதுடைய சந்திரகுமார் சந்திரபாலன் என்ற குடும்பஸ்தரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த நபர் சனிக்கிழமை பருத்தித்துறை நகர் பகுதியில் மதுபோதையில் நின்ற வேளை அவருக்கு பிடியாணை உள்ளதாக கூறி வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைக்காக வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்திற்கு அழைத்து சென்றுள்ளனர். இவ்வாறு அழைத்து செல்லப்பட்டவர் வல்வெட்டித்துறை போலீஸ் நிலையத்தில் உயிரிழந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. அஸ்வெசும திட்டத்தின் இரண்டாம் கட்டத்திற்கான விண்ணப்பங்களை சமர்ப்பித்த குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு இன்று ஆரம்பிக்கப்படும் என நலன்புரி நன்மைகள் சபை தெரிவித்துள்ளது. இரண்டாம் கட்டத்திற்காக நலன்புரி பலன்கள் வாரியம் கிட்டத்தட்ட 8 லட்சம் விண்ணப்பங்களை பெற்றுள்ளது. அதன்படி அந்த விண்ணப்பங்களில் இருந்து நலன் திட்ட உதவிகளை பெற தகுதியானவர்களை தேர்ந்தெடுக்கும் நோக்கில் வீடு வீடாக சென்று இந்த மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்தப்படும் என்று குறிப்பிடப்பட்டுள்ளது.
இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.